தேவனுக்கே மகிமை உண்டாவதாக. சிந்தித்து நடவுங்கள். Think and Act. ஏற்கனவே நான் சொல்லி இருந்தது போல, உன் சாவுக்கு முன் நீ என்ன செய்ய வேண்டும்? அருமையான சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்துல சாவறதுக்கு முன்னாடி ஒரு சிலர் உயிர் எழுதி வைப்பாங்க. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நான் செத்த பிறகு என்னுடைய வேலை என் பையனுக்கு, நான் செத்த பிறகு இந்த பதவி எனக்கு, அப்படி அவங்களுக்கு இவங்களுக்கு சொல்லிட்டே செத்து போயிடுவாங்க. இது உலகத்துல நடக்கிற ஒன்று. அது மாத்திரமே இந்த உலகத்துல அங்கு அங்கே ஒரு தேசத்துக்கு ஒரு தேசம் விரோதமாய் போர் செய்து கொண்டிருக்கிறது, சண்டை போட்டுக் கொண்டிருக்கிறது. அநேக தேசங்கள் சமாதானம் பண்ணியும் சமாதானம் ஆகாத ஒரு நிலைமை. அருமையான சகோதரி சகோதரியே, இது உலகத்துல அவ்வப்போது நடக்கிற ஒன்று. சமாதானற்ற ஒரு நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். குடும்பங்களிலே, தேசங்களிலே, ஊழியங்களிலே, அநேக இடங்களிலே சமாதானற்ற ஒரு நிலை, வியாபாரத்துல. அருமையான சகோதரி சகோதரியே, இது அவ்வப்போது நடக்கிற ஒன்று இல்லை. இது காலங்காலமாய் அங்க அங்கே சமாதான குலைச்சலை உண்டாக்கி உண்டாக்கி பிரிவினை ஏற்படுத்தி என்ன பண்ணி கொண்டிருக்கிறோம், வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமில்லை, இன்னைக்கு அநேகம் பேர் அநேக பொருளை தேடி ஓடுறாங்க, பணத்தை தேடி ஓடுறாங்க, வசதியை தேடி ஓடுறாங்க, ஆடம்பரத்தை தேடி போறாங்க. இதையெல்லாம் இதுக்காக ஓடுகிற அவர்கள் சமாதானத்துக்காக ஓடுகிறதே இல்லை, சமாதான வார்த்தையை பேசுவதற்கே இல்லை. அருமையான சகோதர சகோதரி, ஒரு சில காரியத்தை நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பூமியிலே கணவன் மனைவியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் அன்பாகவும் சமாதானமாகவும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ரெண்டு மூன்று பிள்ளைகளை பெற்று எடுத்த பின்பு அவர்களுக்குள்ளாக ஒரு வாக்குவாதங்கள், ஒரு சண்டைகள், ஒரு பிரச்சனைகள் உண்டாக உடனே ஒரு பிரிவினை அடைகிறார்கள். விட்டு கொடுக்கிற மனத்தன்மை இல்லாதபடிக்கு பிரிவினை அடைந்த உடனே கணவன் ஒரு பிள்ளையை கொண்டு போகிறான், மனைவி ஒரு பிள்ளையை கொண்டு போய் விடுகிறார்கள். விவாகரத்து என்ற பெயரிலே ரெண்டு பேரும் பிரிந்து விடுகிறார்கள், பிள்ளைகளையும் பிரித்து விடுகிறார்கள். அருமையான சகோதரனே சகோதரியே, நன்கு கவனியுங்கள், சிந்தித்து நடவுங்கள். இதை கவனித்தால்தான் புரிய வேண்டும். பிள்ளைகளும் பிரித்து பிரிந்து விடுகிறார்கள். பிள்ளைகள் வளர வளர அம்மா கிட்டே அப்பா கிட்டையும் கேக்குது, அம்மா நான் விளையாடிக்கிட்டு என்னோடு கூட விளையாடிக்கிட்டு என்னுடைய அக்கா எங்கே, என்னுடைய அண்ணன் எங்கே, என்னுடைய தங்கச்சி எங்கே இப்படி சொல்லி கேட்கும் பொழுது தாயின் உள்ள பதில் சொல்ல முடியாமல் திகைத்து நின்று கொண்டு இருக்கிறது. இது நீங்கள் எந்த நிலைமையிலே எந்த நே நோக்கத்தில் எடுத்துக்கொள்வீர்கள் எனக்கு தெரியவில்லை. கொஞ்சம் நீங்க ஆழங்களை சிந்தித்து பார்த்தால்தான் இதனுடைய நிலைமை தெரியும். இந்த நிலைமை வராதபடிக்கு நாம் காத்து கொள்ள வேண்டும். அது மாத்திரம் இல்லை, இந்த பூமியிலே அநேகம் பேர் என்ன பண்ண, வசதியை தேடி ஓடி போய் நல்லா எல்லாத்தையும் சம்பாதிச்ச உலகத்தோட எல்லாத்தையும் ஆதாயப்படுத்திட்டு நல்ல ஒரு நிலைமையில போய் உக்காந்துடுறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு நிலைமை ஒன்று ஒன்று வரும் பொழுது, அதாவது வியாதி என்னும் படுக்கை, மரணம் என்னும் படுக்கை, தனிமை என்னும் நிலைமை வந்த பொழுது சிந்திக்க ஆரம்பிக்கிறார்கள். என்னை ஏன் யாரும் பார்க்க வரவில்லை, இவ்வளவு சொந்தங்கள் இருந்தும் இவ்வளவு பணம் இருந்தும் என்னை யாருமே பார்க்க வரவில்லை என்று ஏங்கின அந்த காலங்கள் வரும். வரும் பொழுது சிந்திக்க தோன்றும் பொழுது, ஐயோ அன்னைக்கு நான் பேசின வார்த்தையினாலதான் இன்றைக்கு அவர்கள் வரவில்லை, அன்றைக்கு நான் சண்டை போட்ட நிமித்தம் தான் இன்னைக்கு வரவில்லை அப்படி என்று நினைத்து வேதனைப்படும். அவங்களுடைய இருதயம் அங்காளைக்கும், அவங்க இருதயம் அப்படியே அலமோதும். என்ன பேசுற என்ன பண்றதுன்னு தெரியாம. நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸ் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், எப்படி நான் உங்களை கூட்டி சேர்க்கிறது அப்படின்னு நீங்க நினைக்கலாம். அருமையான சகோதரனே சகோதரி, இதை கேட்டுக்கொண்டிருக்க நீங்கள் யாரா இருந்தாலும் சரி, இந்துவா இருக்கலாம், முஸ்லீமா இருக்கலாம், கிறிஸ்டினா இருக்கலாம், யாரா இருந்தாலும் சரி, ஒரு டிப்ஸ் தரேன். என்ன டிப்ஸ் பார்த்தீங்கன்னா, ஒரு வேளை உங்க குடும்பத்திலேயோ உங்க உற்றார் உறவினர்களையோ ஒரு சொந்த பந்தங்களுக்கையோ ஒரு நல்லது, ஒரு கெட்டது, ஒரு திருமணம், ஒரு டெத்து, ஒரு இழப்பு அப்படின்னு நேரிடும் பொழுது அந்த கூட்டத்துக்கு நீங்களும் போறீங்க, உங்க பகையினரும் வரார்கள், உங்க விரோதியும் வரார்கள். வரும் பொழுது அந்த இடத்துல நீங்க பேச வேண்டிய நேரம் நிர்பந்தனை ஏற்பட்டால் பேசிவிடுங்கள். ஒருவேளை பேசணுமோ பேசணுமோ சொல்லி பேசி அப்படியே தள்ளி போடாதபடி பேசிட்டீங்கன்னா மன்னிப்பு கேட்கணும்னு அவசியமே இல்லைங்க. நீங்க பேசிட்டாலே நீங்க மறந்து மன்னிப்பு கேட்டதான் என்ற அர்த்தம். அருமையான சகோதரனே சகோதரியே, ஒருவேளை நினைக்கலாம், இவன் பேச்செல்லாம் நான் கேட்கணுமா, இவன் பேச்செல்லாம். தயவு செய்து சொல்றேன், என் பேச்சை நீங்க கேட்காதீங்க. அருமை, இந்த சத்திய வேதம் சொல்லுகிறது, சமாதானம் பண்ணுகிற பாக்கியவான்கள் அவர்கள் தேவனிடத்தில் இரக்கம் பண்ணுவார்கள். தேவன் என்னுடைய சமாதானத்தை வைத்து போகிறேன் அப்படின்னு சொன்னவர். இதை வாசிங்க, தியானிங்க, ஜெபிங்க, சிந்தித்து நடவுங்கள். Think and Act.